Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன் மற்றும் பரிகாரத்தை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு சந்தோஷம் மற்றும் மன நிம்மதி, ஆறுதல் அனைத்தும் உண்டு. குடும்ப வாழ்க்கை மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை மிகவும் திருப்திகரமாக இருக்கும். இன்று குடும்ப வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மன ஆறுதலான நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், கிருத்திகா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். ஆகவே இன்றைய நாளில் சற்று மன சோர்வு ஏற்படலாம். இருந்த போதிலும் இன்று பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் கோவிலில் அபிஷேகம் செய்வதும் மிதுன ராசி நேயர்களுக்கு சிறப்பு பலனை தரும். கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. புதிய வியாபார தொடக்கங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படும். புதிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு மன உளைச்சல் இல்லாத ஒரு நாளாக அமையும். நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று அலுவலகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகளுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களால் தொல்லைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் சற்று மன அழுத்தங்கள் ஏற்படலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றமும் தீர்வும் கிடைக்கும். இன்று காலை வேளையில் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி நேயர்கள், இன்று குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். புதிய வேலை தேடக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நல்ல மனிதர்களை சந்திப்பது மற்றும் மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைகிறது. இன்று விநாயகரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் குழந்தைகளால் பெருமையும் சந்தோஷமும் உண்டு. பெண்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்று முருகப்பெருமான் ஆலயம் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல ஒரு சிறப்பம்சமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வேலையில் பல மாற்றங்களை தரும். இன்றைய நாளில் மீனராசி நேயர்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.